நீங்கள் கேட்கவிருப்பது Natpu. எழுதியவர் சிவசங்கரி. ஒலிவடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. இடைவேளை. ஆர்ட் பிலிம் கணக்கா படம் வந்திருக்கு, அவசியம் பாருங்க சாரங்கன் என்று படத் தயாரிப்பாளர் நண்பர் தொணதொணத்ததை நம்பிக்கொண்டு வந்தது தப்பாகப் போய்விட்டது. படம் ரொம்ப சுமார். கொஞ்சம் அழுகை, கொஞ்சம் வசனம், கொஞ்சம் தமிழ் பண்பாடு, கொஞ்சம் கிராமம், கொஞ்சம் இளசுகளின் காதல் என்று சம்பந்தமில்லாத சம்பவங்களின் கூட்டு. எழுந்து போய்விடலாமா? ஜிப்பாவை பின்னுக்குத் தள்ளி மணி என்ன என்று பார்த்த நிமிஷத்தில் அவன் என் எதிரில் வந்து நின்றான். வணக்கம், நீங்கதானே? அவன் கேள்வியை முடிக்கும் முன்னரே என்ன கேட்கப் போகிறான் என்பதை புரிந்து கொண்ட தினசில் லேசான புன்னகையுடன் தலையாட்டி எதிரில் நின்றவனை ஏறிட்டேன். எனக்கு சின்னவனாகத்தான் இருப்பான். 35 இருந்தால் அதிகம். ஆண் பிள்ளைக்கு கொஞ்சம் குட்டை, நல்ல நிறம், தடித்த உதடுகள், கருப்பு மீசை, -2 என்று சொல்லும் கண்ணாடி. என்னை பார்த்ததில் அவனுக்குள் சின்னதாக படபடப்பு, சந்தோஷம் உண்டாகியிருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. காலியாக இருந்த பக்கத்து இருக்கையில் தயக்கத்துடன் உட்கார்ந்தான். நிறைய சிரித்தான். ஒருமுறை வணக்கம் சொல்லிவிட்டதை மறந்து இன்னொரு முறை வணக்கம் என்று சொல்ல சிரிப்பை அடக்கிக் கொண்டு நானும் பதிலுக்கு வணக்கம் என்றேன். என் பேர் பத்மநாபன். இந்த ஊர் பேங்குக்கு புது ஏஜென்டா வந்திருக்கேன். 2 நாள் ஆறது. ஹோட்டல்ல தங்கியிருக்கேன். ஃபேமிலி மெட்ராஸ்ல இருக்கு. நல்லதா வீடு கிடைச்ச உடனே அவங்கள வரவழைச்சிடுவேன். நான் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான் என்று யோசித்துக் கொண்டே அப்படியா என்றேன். என் ஒய்ஃப் ஸ்வர்ணாவுக்கு உங்க எழுத்துக்கள்னா உயிர். உங்க கதைகள் வெளியாற பத்திரிகைகள் ஒன்னு விடமாட்டா. தேடி தேடி வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு இதை இப்படி எழுதிருக்காரு, அதை அப்படி எழுதிருக்காருன்னு எனக்கு விவரமா சொல்லுவா. நம்ப மாட்டீங்க நீங்க. ஓரொரு சமயம் நடுராத்திரியில எழும்பி உட்கார வச்சு அடடா என்னமா எழுதியிருக்காருன்னு விமர்சனம் பண்ணது கூட உண்டு சார். லேசான முறுவலுடன் அப்படியா என்றேன் திரும்ப. இந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் வந்தப்புறம் மிஸ்டர் சாரங்கன் அந்த ஊர்ல தான் இருக்கார். வீடு சுருக்க பாத்துடுங்க. அங்க வந்ததும் அவரை சந்திச்சு ஆசை தீர பேசிட்டு தான் மறுவேலை பாக்குறதுன்னு 100 தரம் சொல்லிட்டா. இன்னைக்கு எதேச்சையா உங்களை சந்திச்சதை தெரிவிச்சேன்னா ஹாஹான்னு மாஞ்சு போயிட போறா. Soda colour, soda colour. பானம் விற்றுக்கொண்டு போன வாண்டு ஒருவனை இங்க வாப்பா என்று அவன் அழைத்தான். 2 கோலாவை வாங்கி
Sample complete. Ready to continue?